Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு துதி துதி புகழ்ச்சி, ஸ்தோத்திரம், பாடல் எல்லாம் உண்டு. இன்னைக்கு அநேகர் அநேகரை துதி பாடுறாங்க. ஒருத்தரை முகத்துக்கு நேராக புகழ்ந்து பேசுறாங்க, அவங்கள பெருமையா நினைக்கிறாங்க. முகஸ்துதின்றாங்க பார்த்தீங்களா? மனுஷன் முகத்துக்கு முன்னாடி அவங்கள புகழ்ந்து போற்றி ஆஹா நீ ஓஹோன்னு சொல்லி பிறகு அவங்கள தூஷிப்பது. ஆனால் நம்மை படைத்த இறைவனை எந்த மனிதன் துதித்து பாடுகிறானோ, மகிமைப்படுத்துகிறானோ, அவன் வாழ்க்கையிலே அவன் அடைய வேண்டிய ஆசீர்வாதங்கள் ஆயிரம் பதினாயிரமாய் இருக்கிறது. தேவ மக்களே, சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்னா சொல்வது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. ஒரு மனுஷன் இறைவனை துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. அவன் வாழ்க்கையில் ஒரு இன்பமும் ஏற்றதுமாய் எப்ப வருகிறது? அவன் துதியை அதன் வாயினாலே சொல்லுகிற போது. அதே சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூன்றை வாசிக்கும் போது துதிகள் நடுவிலே வாசமாய் இருக்கிறவர். நம்ம ஆண்டவர் யாரா? அவர் துதிகள் நடுவிலே நீ பிரைஸ் பண்ணி கர்த்தரை மகிழ்படி ஸ்தோத்தரிக்கும் போது அதன் நடுவே அவர் வாழ்கிறவராயிருக்கு. அநேகர் வாழ்க்கையில இறைவனுடைய ஆளுமையும் ஆசீர்வாதம் இல்லாமல் போனது என்ன காரணம்? அவர்கள் வாய்கள் துதிப்பதை மறக்கிறது. சங்கீதம் எண்பத்தி ஒன்னு பத்து சொல்லுகிற வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். இறைவனுடைய துதி யார் வாயில் இருக்கிறோ, போற்றி புகழ்கிறார்களோ, அவன் வாழ்க்கையில் இருக்கிற வேதனைகளும் கண்ணீரும் அது மாறக்கூடியதாக இருக்கிறது. துதித்தலே ஏற்றதும் என்பதும் இன்பமாயிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி மூணு ஒண்ணு சொல்லுது, துதி செய்வது செம்மையானுக்கு தகும். நீ துதிக்கிறவனா இருந்தா நீ செம்மையானவனாக மாறுகிற, போற்றக்கூடியவனாக மாறுகிற. உன் வாழ்க்கையில பல சில நன்மைகளுக்கு நீ சொந்தக்காரனாய் மாறுகிற. ஏசாயாவில நீங்கள் வாசிக்கும் போது நாற்பத்தி மூணு இருபத்தி ஒண்ணு, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தி, இது எல்லாருக்குமே தெரியும். அதுதான் இந்த ஏசாயா நாற்பத்தி மூணு மூணு இருபத்தி ஒண்ணு சொல்ற, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், என் துதியை சொல்லி வருவார்கள். ஆனா மனுஷன் சொல்றதில்லை. அப்படி சொன்னா எப்படி சொல்றான்? மத்தேயு பதினஞ்சு எட்டுல சொல்லுகிறது, இந்த ஜனங்கள் உதடுகளால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவருடைய இதயமோ தூரமாக இருக்கிறது. நீ எப்படி இறைவனை கனம் பண்ணுகிறாய், எப்படி புகழ்கிறாய், எப்படி இறைவனை போற்றுகிறாய் என்பதை நீ நினைத்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில் அந்த பரிபூர்ண நன்மையும் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் அதை துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. கர்த்தரை துதிப்பது, கீர்த்தனம் பண்ணுவது நல்லதென்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. மக்களே, நீ என்னிடம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றால், இறை நம்பிக்கை உடைய ஆட்களாயிருந்தால் உங்கள் வீடுகளிலே தனிப்பட்ட முறையிலே இறைவனை போற்றி நீங்கள் புகழ்ந்து ஆராதிக்கிற தேவ மக்களாக இருக்கும் போது பைபிள்ல பலவிதமான ஆதாரங்கள் கொடுக்கப்படுகிறது. துதிக்கும் போது நடக்கிற சம்பவங்கள், துதிக்கும் போது நடக்கிற காரியங்கள். அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளாக ஐந்து பதிமூணு சொல்கிறது, ஏக சத்தமாய் பூரிகைகளை ஊதி.
ஏக சத்தமாய் கைகளை தட்டி ஒரே போல ஒருமித்து அழகாய் கைத்தாள ஓசையோடு நீங்கள் கர்த்தரை துதிக்க பழக வேண்டும். அதை பாடும்போது இசையோடு யாழோடு அங்கே கைத்தாளத்தோடு நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தும் போது அந்த தேவனுடைய மகத்துவங்களை உங்க வாழ்க்கையில் அனுபவிக்கணும். நிறைய கைகளை தட்டுவதில் வாயில் ஒரு சில சர்ச்சில் இன்ஸ்ட்ருமெண்டல் நான் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிலாம் கிடையாது. பைபிள் சொல்லு, கைத்தாள ஓசையோடு கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாங்களாம் கை தட்ட மாட்டோம், பாட்டு பாட மாட்டோம், மௌனமா அப்படிலாம் இல்லை. மரித்தோரும் மௌனத்தில் இறங்குவர்களும் கர்த்தரை துதியார்கள், மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்க கர்த்தரை துதியார்கள். அப்ப நீ நானும் கர்த்தரை துதிக்க வேண்டும், நீ உயிர் உள்ளவனாக இருக்க வேண்டும். நாங்கள் இன்ஸ்ட்ருமெண்டல் ஒருத்தர் நான் இன்ஸ்ட்ருமெண்டல் அப்படிலாம் கிடையாது. இப்போ நீ தெய்வத்தை துதிச்சு ஸ்தோத்திரம் பண்ணி பாட்டு பாடும் போது என்ன சம்பவங்கள் நடக்கிறது, என்ன அற்புதங்கள் நடக்கிறது? நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு நாளாகமத்தில் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஆலயத்திலே தேவனுடைய புகை, தேவனுடைய மேகம் இறங்கினது. சபைகளோ வீடுகளோ கர்த்தருடைய மேகத்தினால் மகிமையினால் நிரப்பப்பட வேண்டும் என்றால் அந்த வீடு துதிக்கிற வீடாய், அந்த சபை துதிக்கிற சபையாய், ஒவ்வொரு விசுவாசியும் துதிக்கிற விசுவாசிகளாய் மாறும்போது அந்த வீட்டுக்குள்ளே கர்த்தருடைய பிரசன்னமும் மகிமை இறங்கி வருகிறது. அப்படி வந்தா கண்ணீர் மாறும், வேதனைகள் மாறும், துக்கங்கள் மாறும், பாடுகள் மாறும். அநேகர் துதி செய்வதை மறப்பதினாலே, துதிப்பதை மறப்பதினாலே, துதிக்க நேரம் கொடுக்காததினாலே அவங்க வாழ்க்கையை துக்கித்து கொண்டு வேதனைப்படுத்திக் கொண்டு கொண்டிருக்கிறது. அப்ப துதி செய்யும் போது முதல் காரியம் நடக்குது, என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏசாயா அறுபது பதினெட்டு, கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசம் எல்லையில கேட்கப்படாது, ரட்சிப்பே உன் மதிலாகும், துதி உன் வாசலாய் இருப்பதாக. கடைசி துதிதான் எல்லா ஆசீர்வாதத்துக்கும் வாசல். ரட்சிப்பு துதினாலதான் வருகிறது. அந்த ரட்சிப்பு தான் உனக்கு ஒரு மதில். பாவமோ உலகமோ அசுத்தத்தோடாது. ஆமே, கொடுமை உன் தேசத்தில் இராது, உன் வீட்டில சாபங்கள் இராது, துக்கங்கள் இராது, கண்ணீர்கள் இராது. எப்போ நீ துதிக்கிற ஆராதிக்கிற தேவ பிள்ளையாய் மாறும்போது. ரெண்டாவது, நீங்கள் துதிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் துதிக்கும் போது கர்த்தர் மகிமை வருகிறது. ரெண்டாவது, நீங்கள் துதிக்கும் போது அங்கே அநேக ஆசீர்வாதத்துக்கு வாசலாய் துதி மாறுகிறது. மூன்றாவது, நீங்கள் துதிக்கும் போது எதிரிகள் இல்லை. ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு சொல்லுது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காமலே போகும். இப்போ ஆயுதங்கள் வாய்க்காமலே போக வேண்டும் என்றால் பைபிளின் அடிப்படையிலே நீ துதிக்கணும். யோசபாத் ராஜாக்கு விரோதமாக மூன்று ராஜாக்கள் எழும்பி வரும்போது அவன் மக்களை சொல்ற, மக்களே வாங்க நம்ம கூடி ஒரு ஆலோசனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரெண்டு நாளாகும் இருபதுல நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அங்க சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமே, அங்க இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல சபையார் கூடி ஜெபிக்கும் போது துதிக்கும் போது எதிரிகள் ஒருவரோடு ஒருவர் விட்டு கொண்டு போனார்கள். எதிரிகள் இல்லாமல், காயங்கள் இல்லாமல், கண்ணீர் இல்லாமல் உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் தேவ மக்களே, நீங்கள் துதி பாடுகிறவர்களாய், ஆராதிக்கிறவர்களாய், கர்த்தரை புகழ்ந்து போற்றுகிற மக்களாய் இருக்கிறேன். அப்போ துதியானது ஆசீர்வாதங்களையும் நன்மையும் செழுமையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சொல்லிக்கொண்டே போனால் இந்த துதி யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறுல நீங்கள் சம்பீரமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உன்னை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை துதிப்பீர்கள். நீங்க துதிக்க துதிக்க, ஜெபிக்க ஜெபிக்க நீங்கள் அநேக ஆசீர்வாதங்களை பெறுகிறீர்கள். எங்கெல்லாம் துதி இருக்கு சொல்லுது, எந்த ஸ்தானத்தை யாத்திரை இருபது இருபத்தி ஆறுல எந்த ஸ்தானத்தில் என் நாமம் பிரஸ்தாபப்படுகிறதோ அங்கே வந்து நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். ஒரு மக்கள் துதிக்கிற மக்களாக, ஆராதிக்கிற மக்களாக, தேவனை புகழ்ந்து பாடுகிற மக்களாக இருந்தா அங்கே தேவன் இறங்கி ஆசீர்வதிக்கிறார். அநேக குடும்பங்களோட தரித்திர ஏழ்மை இல்லாமல் வாழ்வதுக்கு என்ன காரணம்? ஒரு வீட்டில் ரெக்கார்டிங் பாட்டு கூட பாடுறது இல்லைங்க. ஒரு டிவிலையோ அங்கே வார ரேடியோவிலையோ ஒரு பாட்டு வரல, கிறிஸ்டின் பாட்டு வரல. அதனால்தான் துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. நீ எப்பெல்லாம் துதிக்கிறியோ அது இன்பமும் உன் வாழ்க்கையில ஏற்ற நன்மையாக இருக்கிறது. சம்பீரமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உன்னை அதிசயமாய் நடந்த தேவனை துதிக்கிறனா நீங்கள் ஆண்டவரை துதிபாடி தோத்திரம் பண்ணுங்க. மேலே சொல்லப்பட்ட வார்த்தைப்படி துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. இந்த வேத வாக்கியத்தின்படி தேவன் உங்களையும் குடும்பங்களையும் துதி நிறைந்த குடும்பமாய், துதிக்கிறவர்களாய், ஆராதிக்கிறவர்களாய் மாற்றுவாராக. கர்த்தர் உங்களோடு. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் God bless you. Amen.